அவங்களுக்கு இந்த அரசியல் பிச்சை போட்டது சந்திரபாபு நாயுடு. அவங்கள கூட துச்சமாக பேசுறது, கேவலமாக பேசுறது, அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது. எக்ஸாம்பிளுக்கு Rajinikanth அவர்களே எடுத்துப்போம். superstar Rajinikanth பற்றி பேசுகிற அருகதையே கிடையாது இந்த அம்மாவுக்கு. ஃபர்ஸ்ட் ரோஜாக்காகவே ஓட்டு போட்டவங்கெல்லாம் யாருமே கிடையாது நகிரியில். வேணா உங்கள் குடும்பத்தார் போட்டிருக்கலாம், உங்கள் குடும்பத்தாருக்கு அங்கே ஓட்டு இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. ரஜினிக்கு என்ன தகுதி இருக்குது? ஆந்திர அரசியலை பற்றி பேசுகிற தகுதி ரஜினிக்கு என்ன இருக்குது? ஆந்திர அரசியல் கிடையாது, இந்திய அரசியலை பற்றி பேசுகிற தகுதி Rajinikanth இருக்கு. நீ தோத்துட்ட உன் கட்சியில் இருக்கிற பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கான், அவ்வளோ ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. Madrasmovie நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் journalist udhay. ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, இந்த இந்த மூணு கருத்து சொன்ன உடனே உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது யாருன்னா கண்டிப்பாக ரோஜா அவர்கள் தான். எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. ஏன்னா பதவி இருக்கும்போது அந்த ஆணவத்தில் உச்சத்துக்கு போய் பேசிய ஒரே ஒரு பெண் தலைவி யார் அப்படின்னா ரோஜா அவர்கள் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எதுக்காகனா இரண்டு முறை நகரி தொகுதியிலே எம்எல்ஏ ஆன பிறகு அவங்க ஆடின ஆட்டம் அந்த தொகுதியில் கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. யாருமே கணக்கு கிடையாது, யாருமே பொருட்கேற்றதே கிடையாது. அவங்களுக்கு இந்த அரசியல் பிச்சை போட்டது சந்திரபாபு நாயுடு. அவங்கள கூட துச்சமாக பேசுறது, கேவலமாக பேசுறது, அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது எவ்வளோ எவ்வளோ பண்ணாங்க. இது மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஏன்டா இந்த அம்மா இந்த அளவுக்கு பேசுகிறாங்களே. முதல் தடவை ஜெயிச்சாங்க, ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயிச்சப்போ ஒரு அந்த அந்த அஞ்சு வருஷம் ஓகே வெற்றியோட அந்த இதில் இருக்காங்க போல இருக்குது அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க, விட்டுட்டாங்க. ரெண்டாவது முறை ஜெயிச்ச பேருக்கு இவங்களுடைய அலப்பறை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதே தொகுதிக்கு சார்ந்தவன்னா அதனால தான் நான் சொல்கிறேன். எதுக்காகனா எல்லாத்துலேயுமே கமிஷன், எங்கே போனாலும் சரி, நீ எந் எந்த வேலை இருக்குன்னாலும் அவங்கள ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அணுகிறதே கஷ்டம். அந்த தொகுதியில் அந்த ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு போய் சொல்லணும்னு சொன்னால் யாரையும் போய் கான்டாக்ட் ஆகுதுன்னு தெரியாது. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. ஏற்கனவே ஜெகன்மோகன் ரெட்டி அவங்களுடைய தங்கச்சி அந்த ஊரில் வந்து பரப்புரைக்காக வந்தாங்க. ஷர்மிளா அவங்க பரப்புரை வந்த பரப்புரைக்காக வந்தப்போ சொன்ன வார்த்தை என்னன்னா, இங்கே கிட்டத்தட்ட மூணு மினிஸ்டர் நாலு மினிஸ்டர் இருக்காங்களாமே ரோஜாவோட சேர்த்து அப்படின்னாங்க. ஆமாம் தான், அது உண்மையான விஷயம்தான், இதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா ரோஜாவுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி மினிஸ்ட்ரி பதவி கொடுத்தாங்க, அழகு பார்த்தாங்க, அதுவும் அவங்க ஆட்சி காலத்தில் நடந்தது, முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்க தானே மந்திரி கிடையாது. ரெண்டு அண்ணன் தம்பிங்க, அவங்களும் மந்திரி. இதுக்கு தேவையில்லாததுக்கு இங்கே மெட்ராஸ்லேருந்து ஒருத்தர் வராரு, ஆர்கே செல்வமணி, அவரும் ஒரு மந்திரி. இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ண அலப்புற அநியாயத்தின் உச்சகட்டம். ஒரு சின்ன விஷயத்தை சம்மந்தப்பட்டு அவங்ககிட்ட பேசணும்னா கூட இவங்க ஏதோ பெரிய செக்யூரிட்டி கார்டு மாதிரி முள்வேலி, இது ஒரு பெரிய பெரிய வேலி போடுற மாதிரி காக்குற மாதிரி. நீங்கள் தெரியாமல் கேட்குற, நீங்கள் எம்எல்ஏ தானே அந்த தொகுதிக்கு, அந்த தொகுதி மக்களே உங்ககிட்ட நேரடியாக வந்து பேச முடியாத சூழ்நிலை இருந்தால் தெரியும் எதுக்கு எம்எல்ஏவா? மக்களை போட்டு அவ்வளோ வாட்டி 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 நாஸ்தி பண்ணாங்க இந்த அம்மா. அது மட்டுமே கிடையாது, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வாய்க்கு வந்தபடி யாராக இருந்தாலும் பேசுனது. எக்ஸாம்பிளுக்கு Rajinikanth அவர்களே எடுத்துக்கோ. superstar Rajinikanth பற்றி பேசுகிற அருகதையே கிடையாது இந்த அம்மாவுக்கு. ஃபஸ்ட்டு அவர் ஒரு உச்ச நட்சத்திரம், இந்தியாவிலேயே தனக்கு ஈடு இல்லாத ஒரு நட்சத்திரமாக தான் உயர்ந்திருக்கிறார் Rajinikanth அவர்கள். அவர் என்ன பண்ணுறாரு, என்டி ராமாராவுடைய நூறு நூறாவது பிறந்தநாள் விழாக்கு போகிறாரு. அந்த சென்டினரி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அப்போது அது சந்திரபாபு நாயுடு அந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறாரு. இவர் சீஃப் கெஸ்ட்டாக போய் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹைதராபாத்தில் இறங்குற ஹைதராபாடோட டெவலப்மெண்ட்டை பார்த்து, அந்த ஸ்ட்ரக்சரை பார்த்து, பா ஒரு அப்போ இது முள் காடாக இருந்தது, இவ்வளோ சூப்பராக டெவலப் ஆகிருக்கு, இதுக்கு காரணம் சந்திரபாபு நாயுடு தான். அவர் அன்னைக்கு வந்து இந்த பிளேஸை தேர்ந்தெடுத்து இந்த பிளேஸை எல்லாமே மாற்றினாரு, இன்னைக்கு வந்து ஒரு ஐடி ஹப்பாக இருக்குது, அது காரணம் சந்திரபாபு நாயுடு தான் அங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வர்றாரு ஆந்திராவுக்கு. ஆந்திராவில் வந்து அந்த ஸ்டேஜ் மேலே வந்து சந்திரபாபு நாயுடு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிற தலைவர், ஆந்திராவை மாற்றக்கூடிய திறமை அவருக்கு இருக்குன்னு சொல்கிறாரு. அதில் என்ன தப்பு இருக்குது? ஏன்னா அது வந்து ஒரு சபா நாகரிகம். சபா நாகரிகம் எப்படி ஆகுதுன்னா, பக்கத்தில் யார் உக்காந்துருக்காங்க, நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும், யாரை உயர்த்தி பேசணும், யாரையை தாழ்த்தி பேசணும்ன்றது வந்து அந்த சபையில் பேசக்கூடிய விஷயம்தான். இதில் எந்த தப்பு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க? அவர் அங்கே பேசிட்டு ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடியே அசிங்க அசிங்கமாக அவரை பற்றி பேசுகிறீங்க. நகரி மக்கள் சினிமா பிரபலங்களை பார்த்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. உங்கள் அழகுக்கோ உங்கள் ப உங்கள் இதுக்கோ வந்து மயங்கணும் மயங்கணுங்க கிடையாது நகரி மக்கள். அவங்க அவங்க வேலையில் இருக்காங்க. சரி, ஒரு சினிமா பிரபலம் வந்தாங்க, சந்திரபாபு நாயுடு அவர்களை கொண்டு வந்தாங்க, அப்புறம் ஒரு என்ட்ரி ஆனிங்க, அவ்வளோதான். ரோஜாக்காகவே ஓட்டு போட்டவங்கெல்லாம் யாருமே கிடையாது நகரியில். வேணா உங்கள் குடும்பத்தார் போட்டிருக்கலாம், உங்கள் குடும்பத்தாருக்கு அங்கே ஓட்டு இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது, மேபி இப்போ வேணால் மாற்றிருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்க. ஸோ அவர் சென்னைக்கு வர்றதுக்குள்ளேயோ, அவர் சென்னைக்கு வராரோ இல்லையோ, அதுக்குள்ளேயோ வந்து ரஜினிக்கு என்ன தகுதி இருக்குது, ஆந்திர அரசியலை பற்றி பேசுகிற தகுதி ரஜினிக்கு என்ன இருக்குது? ஆந்திர அரசியல் கிடையாது, இந்திய அரசியல் பற்றி பேசுகிற தகுதி Rajinikanth அவர்களுக்கு இருக்குது. நகரி பற்றி பேசுகிற தகுதியே உங்களுக்கு கிடையாது. ஃபஸ்ட்டு அவருக்கு எல்லா அரசியலும் பேசுகிற தகுதி இருக்குது. ஏன்னா இப்போ மோடி அவர்கள் ஒரு மீட்டிங் கூட இன்வைட் பண்ணி போயிருக்காரு. That is Rajinikanth.
நீங்கள் Rajinikanth ஐ பற்றி அவர் வந்து ஆந்திரா அரசியலை பற்றி பேசலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசியலை பற்றி அவருக்கு பேசுகிற தகுதி இல்லை. என்ன எதுக்கு தகுதி இல்லை? என்ன பண்ணிட்டாங்க உங்களை வந்து? உங் உங்களோட கூட்டு சேர்த்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி உங்களை ஏதாவது ஏமாற்றிட்டாரா? அவரை பேசுகிற தகுதி உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் யாருன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. உங்களை உங்கள் தொகுதியில் கேவலமாக அசிங்கமாக தலை காட்ட முடியாத அளவுக்கு தோற்கடிச்சிருக்காங்க. இந்த ysrcp கட்சியிலே உங்கள் அளவுக்கு கேவலமாக தோற்கடிச்ச ஆளே கிடையாதுங்க. ஏங்க, பொதுவாக ஒருத்தர் தோத்துட்டாங்கன்னா அந்த எதிர்கட்சியில் இருக்கிறவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. ஐயோ அவன் தோத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, பட்டாசு பட்டாசு வெடிச்சு இது பண்ணிப்பாங்க. ஏமா நீ தோத்துட்ட உன் கட்சியில் இருக்கிறவன் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கான், அவ்வளோ ஸ்வீட்டு கொடுத்து இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. சாந்தின்ட்டு இருக்காங்க இல்லையா, கேஜேகுமார் ஒய்ஃப், உங்களுக்கு நல்லா தெரியும்ல, அந்த அம்மா ysrcp கட்சியில் அவங்களும் ஒரு லேடி தலைவர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இப்போ நேற்றுக்கு இப்போ ஒரு ப்ரெஸ் ரிலீஸும் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலமாக நகரிக்கு பிடிச்ச சனி விட்டு இருக்கு அப்படின்னு காரி துப்புறாங்க. கேள்வியே கேட்குறாங்க நேரடியாக. ரோஜா புரிஞ்சுதா, எங்கள் ஊர் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு புரிஞ்சுதா, உன் திமிரு ஆணவம் இதெல்லாம் அடக்கிக்கோ அப்படின்னு உன்னை தொத்தி அனுப்பிச்சிருக்காங்க. அவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்க. இது எல்லாமே எடுத்துக்கிட்டு நீங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் அடுத்த பத்து வருஷம் அந்த தொகுதியில் உங்களால் தலை காட்ட முடியாது. நீங்கள் என்னதான் பண்ணி உங்ககிட்ட பணம், செல்வாக்கு, அதிகார பலம் எல்லாமே கொடுத்து அந்த தொகுதியில் நீங்கள் நின்னாலும் சரி, கண்டிப்பாக இன்னொரு ரெண்டு எலெக்ஷனில் உங்களால் ஜெயிக்கவே முடியாது. வேணும்னா தொகுதி மாற்றிக்கிட்டு வேணால் போகலாம். இந்த தொகுதியில் உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஆளே கிடையாது, சான்ஸே கிடையாது. ஏன்னா போன தடவை நீங்கள் ஏதோ பொழைச்சோண்டான்ற மாதிரி ஒரு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிச்சிருக்கீங்க. இந்த முறை நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் பானு பிரகாஷ்ன்றவர்கிட்ட கேவலமாக தோற்று போயிருக்கீங்க. அவர் ஒரு யங்ஸ்டர், உங்களுக்கு உங்கள் உங்கள் அனுபவமும் உங்கள் வயசுக்கும் கூட கிடையாது அவருக்கு. அவர் ஒரு யங்ஸ்டர், அவர் ஜெயிச்சிருக்காரு. அவரெல்லாம் நீங்கள் எவ்வளவோ கேவலமாக பேசியிருக்கீங்க, எவ்வளோ துச்சமாக பேசியிருக்கீங்க. இது எல்லாம் வந்து நாவடக்கம் ரொம்ப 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 தேவை. நீங்கள் என்னதான் அதிகாரம் இருக்கட்டும், எவ்வளோ வேணால் சம்பாதிச்சிருங்க, நகரி மக்கள் உங்களை மதிப்பாங்களா இனிமே? உங் உங்களுக்காக இதுக்கு முன்ன எலெக்ஷனில் வேலை செஞ்சவங்க ஒருத்தருமே இந்த எலெக்ஷனில் வரல. இதில் வேற நீங்கள் எல்லாருக்கும் ரூல்ஸ் பாஸ் பண்ணுறது, அவங்ககிட்ட பேசக்கூடாது, இவங்ககிட்ட பேசக்கூடாது, என்ன உங்கள் இதுவா அது? நீங்கள் அந்த தொகுதியில் வந்து போட்டிட்டீங்க, அவ்வளோதான். அந்த தொகுதியிலேயே பிறந்து வளர்ந்து அந்த மண் சார்ந்த மக்களாக இருக்கிறாங்களே அவங்களாம் முட்டாளா? நீங்கள் வருவீங்க, பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க, அங்கே இருக்கிறவங்க மட்டும் சைலண்டாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். ஓரளவுக்கு தான் இந்த இது மாதிரியான ஆட்டம்லாம். ஒவ்வொருத்தரும் காரி துப்புற அளவுக்கு நீங்கள் ரெடி ஆயிருக்கீங்க. இனியாவது அந்த நாவடக்கத்தோட இருங்க. Rajinikanth மாதிரி ஆட்களை பேசுறதுக்கும் உங்களுக்கு தகுதி கிடையாது, சந்திரபாபு விமர்சிக்கிற தகுதியும் உங்களுக்கு கிடையாது. இதெல்லாம் தேவையில்லாத ஆணி புடுங்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. புடுங்கிறது உங்களுக்கு தான், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் தான் அது. நன்றி, மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.